இந்த நிலம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சீமைக்கறிவியல் காட்டுக்கு நடுவில் இங்கே நிலம் வாங்கி மூன்று ஆண்டுகளாக வேலை நடக்குது முதலாண்டு கொஞ்சம் நெல் வளைஞ்சிது சீமக்கறிவியல் காட்டுக்கு நடுவில் இந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க முதலாண்டு நெல் வளைஞ்சுது இரண்டாம் ஆண்டு போதிய அளவு மழை இல்லை பம்பு செட் இல்லை மழை நீர்லேயே விளைய வச்சு அறுத்தது அதில் இந்த வரப்பில் வாழை தன்னை இதெல்லாம் போட்டாங்க அதான் இப்போ பார்க்குறோம் எல்லாம் சித்திரை மாதம் தொடங்குச்சி மழை பெஞ்சதுக்கப்புறம் தண்ணியே இல்லை அப்படியே எல்லாம் வாடி நிற்கிது சரியா வாடி நிற்கிது என்ன செய்கிறது அப்படிங்கிற இடத்துல கோடையில் எப்படியாவது தாக்கு பிடிக்கணும்ல சின்ன குழந்த வளர்கிற குழந்தை என்ன செய்யும் பிறந்த குழந்தை வெயிலில் போனோம்னா செத்துடும் ஏன்னா அதுக்கு ஏந்திரிக்கவே தெரியாது நடக்கவே தெரியாது செத்துடும் கொஞ்சம் வளர்ந்து மெதுவாக படிக்க விட்டோம்னா நடக்கும் வளர்க்க வளரும் நடக்க ஆரம்பிக்கும் அப்புறம் வெயிலுக்கு பிடிக்கிற திறன் வரும் எந்த வெயிலில் கடந்து கருகி செத்துதோ அதே வெயிலுக்கு பிடிக்கிற திறன் உடலுக்கு வரும் அதுக்கப்புறம் எப்படி வெயிலை எதிர்கொள்கிறதுன்னு படிக்கும் அதுக்கப்புறம் வெயிலை எப்படி அழிக்கிறதுன்னு படிக்கும் நீரை எப்படி உருவாக்குறதுன்னு படிக்கும் நீரை எப்படி உருவாக்குறதுன்னு படிக்கும் அந்த மாதிரி வளர்கிற ஒரு சூழலில் இப்போது இந்த பண்ணை இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படியே வாடி போய் நிற்கிது பாருங்களாம் அது வெயிலில் சுருண்டு போய் நிற்கிது தண்ணி டேங்கரில் கொண்டு வந்து தண்ணி கொண்டு வந்து பாய்ச்சுறாரு சரியா நிச்சயமாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் என்னுடைய தாக்குப்பிடிக்கிற திறன் அதிகரிச்சிடும் இன்னும் வந்து மண்கண்டை போதுமான அளவு கொடுக்கணும் இவங்க கொடுத்துருக்கிற மண்கண்டை பார்க்காது டேங்கரில் தண்ணி வாங்கி ஒரு இரண்டு தண்ணி அல்லது மூணு தண்ணி பாய்ச்சிக்கா போதும் அப்புறம் மரமாக வந்துடும் வந்த பிறகு இந்த வாழையெல்லாம் கருகிட்டு வந்த பிறகு நம்ம காப்பாற்றிடலாம் ஏன்னா மண்கண்ட நிறையா கிடச்சிதுன்னா வளர்ந்து தாப்பு தாக்குப்பிடிக்கும் திறன் வந்துடும் பத்திரமாக வந்துடும் சரியா அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க தண்ணீர் வந்து இந்த கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி ஒரு தேவை இங்கே டேங்கரில் கொண்டு வந்து பாய்ச்சுறாங்க அது தான் பார்த்துட்ருக்கோம் தூரத்தில் வாழை எல்லாமும் இருக்குது வாழைக்கு எல்லாத்துக்குமே தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்க சரியா இது மாதிரி மாதத்துக்கு ஒரு ஒரு இரண்டு தண்ணி அல்லது ரெண்டு மாதத்துக்கு மூணு தண்ணி இந்த மாதிரி விட்டால் போதுமானது சரியா பாருங்கள் இங்கேயும் ஒரு தென்னம்பில் கறி போயிருக்கு மண்ணு வச்சுருக்குறாங்க இல்லை அப்போ தண்ணி விட போகிறாங்க இந்த செடியை எடுத்துருங்க அண்ணு இந்த செடி எடுத்துருங்க மேலே உள்ளது எடுத்துகிட்டு தண்ணி தெரியட்டும் செடியாக இருக்கிறாங்க தென்னம்பில் தெரியணும் தண்ணியை விடுங்க அது அப்படியே இருக்கட்டும் ஓகே இந்த பக்கத்து செடியும் எடுங்க ம் தண்ணி விடுங்க பரவாயில்ல ஆறு சுடுத்து ஐநூறு பண்ணி இல்லை போச்சுண்ண இதுதான் தண்ணி விட்ருக்காங்க டேங்க்லேருந்து ஒவ்வொரு கண்ணுக்காக விட்றாங்க சரியா ஒவ்வொரு கண்ணுக்காக பாய்ச்சுறாங்க இன்னும் கொஞ்சம் விடுங்க கொஞ்சம் விடுங்க நிறையா விடுங்க நல்லா கவனிங்க இந்த தென்னம்பிள்ளையோட கீழே போகுது தண்ணி தென்னம்பிள்ளை மேலே படலை தென்னம்பிள்ளை மேலாம் தண்ணி படவே இல்லை தென்னம்பிள்ளையை விட கீழே போகுது இந்த தண்ணி இந்த தண்ணி நீண்ட நாளைக்கு ஈரம் காக்கும் நீண்ட நாளைக்கு ஈரம் காக்கும் நல்லா பாருங்கள் தென்னம்பிள்ளை மேலே இருக்குது பாருங்கள் தென்னை விட கீழே போகுது தண்ணி சரியா இது நீண்ட நாளைக்கு ஈரத்தை தக்க வைக்கும் சரியா ஆ போதும் இப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா மேலே எந்த மண்ணுமே நினையவே இல்லை மேலே நினைஞ்சால் காஞ்சிரும் தென்னம்பிள்ளையோட வேர் பகுதியில் தென்னம்பிள்ளையோட வேர் பகுதியில் அடியில் இந்த தண்ணி போயிருக்குது இப்போ அந்த தென்னம்பிள்ள வேர் எங்கெல்லாம் ஓடுமோ அங்கே போகும் மேலே ஆனால் உலர்வாக தான் இருக்கும் அது வேணுங்கிற தண்ணியை வேறு வழியாக தான் குடிக்கணும் அதனால் வேர் எவ்வளவு தூரம் போகுமோ வேர் இருக்கிற இடமோ அந்த வேர் ஓடுற இடத்த சுற்றி உள்ள இடத்தையும் மிக அற்புதமாக குளிர்ச்சி ஆக்கிட்டோம் சரியா இதனுடைய தாக்கு பிடிக்கும் திறன் அதிகம் ஏன்னா நீண்ட நாளைக்கு ஈரம் இருக்கும் அவ்வளவு சீக்கிரமாக அந்த ஈரத்தை வந்து அதை ஆவியாக்க முடியாது அதனால் தண்ணியை வந்து தென்னம்புள்ள இருக்கிற இடத்துக்கும் வேருக்கும் கீழே நம்ம பாய்ச்சி இருக்கிறோம் பாருங்கள் சரியா அந்த ஈரம் அப்படியே குடிச்சிருச்சு தண்ணி இதில் இன்னும் வந்து இன்னும் ஒரு முக்கியமான தண்ணி நம்ம கவனிக்கணும் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தென்மொழியை சுற்றி மண்ணு வச்சுருக்காங்கல்ல இந்த மண்ணு பத்தாது இன்னும் நிறையா இன்னும் நிறைய அதாவது வந்து ஒரு ஜேசிபி பக்கெட்டால் எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு பக்கெட் மூணு பக்கெட் அளவுக்கு இதில் மண்ணு நல்லா பொலப்பழப்பாகவும் உயரமாகவும் பெருசாகவும் போடணும் இந்த வரப்பை சுற்றி போடணும் அப்போ தான் மண் கண்ட நிறைய கிடைக்கும் தவறி மழை பெஞ்சாலும் வரும் காஞ்ச மண் நிறையா இருந்ததுன்னா அந்த மண் இடுக்கலெல்லாம் வந்து பொழுது போன உடனே நல்லா புலப்பழப்பான கட்டி கட்டிகளாக இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி கட்டிகளாக இருந்ததுன்னா பொழுது போன பிறகு காற்று சுலபமாக அந்த மண் வந்து குளிர்ந்து கா குளிர்ச்சி ஆகிடும் சரியா பூமி வந்து தரை வந்து இரவில் சுடும் நம்ம இந்த மாதிரி கட்டிகளை இந்த மாதிரி கட்டிகளை அடிக்க வச்சோம்னா என்ன செய்யும் இரவு காற்றுப்பட்டதும் குளிர்ச்சி அடைஞ்சிரும் இந்த மாதிரி தரையாக இருக்கிற பூமி தரையாக இருக்கிற பூமி இரவுலையும் கால் வச்சிங்கன்னா கொதிக்கும் ஆனால் அதே பூமி இந்த மாதிரி கட்டிகளை நிறையா சேர்த்து வச்சுருந்தோம்னா நிறையா போட்டிருந்தோம்னா இரவில் அந்த மண் குளிர்ச்சியாக தான் இருக்கும் அது கூட அந்த செடியை சுடாது அதுபோலவே குழிக்குள்ளே பள்ளமாக வச்சுருக்கிறதுனால அந்த பள்ளத்தில் உள்ளே தண்ணி வைக்கும்போது அந்த தண்ணீர் வந்து கீழே இறங்கிடும் அப்போ மேலே சுற்றிலும் நிறைய காஞ்ச கட்டிகள் அடிக்கிறதுனால மேலே மண்ணில் ஈரம் இருக்காது ஆனால் குளிர்ச்சியாக இருக்கும் உள்ளே செடி தண்ணி குடிக்கிறதுக்கு வேண்டிய தண்ணீர் செடியோட வேருக்கும் கீழே நிறைய இடத்துல இருக்கும் அந்த இடத்துல உள்ள ஈரத்தை சூரியனால் உறிஞ்ச முடியாது ஏன்னா சுற்றிடும் நிறைய காஞ்ச கட்டிகளை வச்சுருக்கிறதுனால அந்த கட்டிகளை தான் சூரியன் சுட முடியுமே தவிர அதுக்கும் கீழே உள்ள பூமியை சுட முடியாது அதனால் குளிர்ச்சியான பூமி இருக்கும் வேணுங்கிற தண்ணி கிடைக்கும் செடிக்கோட வேருக்கும் கீழே அதனால வளர்ச்சி தடையில்லாத ஒளியும் வெப்பமும் இப்ப கிடைக்கும் உண்மையில கோடைதான் தடையில்லாத ஒளியும் வெப்பமும் கிடைக்கிற காலம் அற்புதமான கோடை காலங்களில் தான் பயிர்கள் சந்திக்குது நிறைய பழங்கள் பழுக்குது நிறைய கோடையில் தொழிற்கிற மரங்களை கூட பார்க்கலாம் நம்ம அற்புதமாக தொழியிருக்கோம் ஆனால் நீரை சார்ந்து வாழுகின்ற உயிர்களுக்கு தண்ணீர் இருந்தால் தான் வாழுவாங்கிற பயிர்களுக்கு கோடையில் நீர் கிடைக்க செய்யணும் அதுக்கு தாக்குப்பிடிக்கும் திறன் கிடைக்கிற வரைக்கும் அது வளர்ச்சி நிலையை தொடுற வரைக்கும் நம்ம பாதுகாப்பாக உருவாக்கிட்டோம்னா அப்புறம் காலங்காலத்துக்கு வளரும் சரியா ஒன்று ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு சின்ன குழந்தையை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றணும் அப்புறம் வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் அது ஆயிரம் குடும்பத்தை அது காப்பாற்றணும் நன்றி